26க்கான சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மாவட்ட செயலாளர் நியமித்து அவர்கள் மூலமாக ஊராட்சி வாரியாக கிளைகளை கட்டமைத்து கொடிக்கம்பங்களை ஏற்றி உறுப்பினர்களை அதிகப்படுத்தி கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்னதாக ஒரு புதிய செயல் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த செயல் திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக வட மாவட்டம் முழுவதும் நாங்கள் செயலாளர்களை நியமித்து விட்டோம். இப்பொழுது தென் மாவட்டங்கள் நியமித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று விழுப்புரம் மாவட்டம், சாரி, உளுந்தூர் பகுதியிலே, உளுந்தூர்பேட்டை பகுதியிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் 3 மாவட்டங்கள் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலர்களுடைய அறிமுக கூட்டமும் ஆலோசனை கூட்டமும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே சமயத்தில் இன்றைக்கு தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தினம் தினம் பேப்பரை புரட்டினோம் என்று சொன்னால் வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கின்றது. அதற்கு உதாரணமாக ஒரு ஆளுமைமிக்க தலைவன் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை உதாரணமாக கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர். அவருடைய வீட்டு வாசலிலேயே பட்ட பகலில் நட்ட நடு ரோட்டில் 6 பேர் சேர்ந்த கூலிப்படையால் வெட்டி சாய்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று தெரியவில்லை. உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் மக்கள் எல்லாம் காவல்துறையை நம்பிதான் இருக்கின்றார்கள். ஆக ஒரு தலைவனுக்கே, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவனுக்கே இந்த கதி என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை என்று எல்லோருடைய மனதிலும் எழுந்திருக்கின்றது. ஆகவே மக்கள் மனதில் உண்மையிலேயே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே சமயத்தில் அவர் அண்ணனுடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். சிலர் சொல்லுகின்றார்கள், திமுகவை சார்ந்தவர்கள் சிலர் சொல்லுகின்றார்கள், சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே சில அரசியல் அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது, செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், கொலை நடந்த பொழுது சட்ட ஒழுங்கு சீர்கெடவில்லையா? கொலைக்காக நீதி கேட்டு போராடினால் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விடுமா? உண்மையிலேயே வேதனையாக இருக்கின்றது அவர்கள் பேசுவதெல்லாம்.
இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள்? சிபிஐ கேட்பது ஃபேஷன் ஆகிவிட்டது என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே வருத்தமாக இருக்கின்றது. ஒரு கட்சியினுடைய மூத்த பொறுப்பாளர், ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி ஒரு அலட்சியமாக பேசுகின்றார். நான் கேட்கின்றேன், அண்ணன் துரைமுருகன் அவர்களை கேட்கின்றேன், வேங்கைவயல் பிரச்சனை என்னாச்சு? 2 வருடம் ஆகிறது, தீர்வு என்னாச்சு? ஒரு பேச்சுக்காக சொல்றேங்க, இதே மாற்று சமூகம் குடிக்கின்ற தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்திருந்தார்கள் என்று சொன்னால் காவல்துறை மறுநாளே குற்றவாளி கண்டுபிடித்திருப்பார்கள். குழந்தை, குட்டி, பெரியவங்க, சின்னவங்க, வயசு வித்தியாசம் பார்க்க எல்லாரும் வழக்கு வாரி கொண்டு போய் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்து உண்மையை வர வச்சு குற்றவாளியை கைது செய்திருப்பாங்க. நான் கேட்கின்றேன், சாதிக்கு ஒரு நீதியா? இதுதான் நீதி கட்சியின் தொடர்ச்சியா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? நக்கல் செய்வதும் நையாண்டி செய்வதும் ஏளனம் பேசுவதும் பிச்சை என்று பேசுவதும் திமுக காரர்களுக்கு பேஷன் ஆகிவிட்டது. திமுக தான் பேஷன் ஆகிவிட்டது. பிச்சை என்று பேசுகிறார்கள், வருத்தமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள், கொண்டு வந்தார்களா? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 65 பேர் செத்து இருக்காங்க. வேடிக்கை என்னன்னு சொன்னா 65 பேர் செத்து அங்க கள்ளசாராயம் ஓடுது. இது அரசுடைய கவனக்குறைவா இல்ல காவல்துறையுடைய கவனக்குறைவா? உண்மையை வேதனையாக இருக்கின்றது. அங்க செத்தவர்களாம் தாழ்த்தப்பட்ட மக்களை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள். ஆக தாழ்த்தப்பட்ட மக்கள் எப்படி வேணாலும் போட்டுன்னு நினைக்கிறாங்களா? அப்படிதான் அவங்களுடைய நினைப்பு இருக்கா? அதே சமயத்துல இந்த ஆட்சியில கொண்டு வர திட்டங்கள்லாம் வந்து மக்களை போய் சேரலங்க. ஆனா விளம்பரம் போய் சேருது, பேப்பர் விளம்பரம், டிவி விளம்பரம் மக்களை போய் சேருது. ஆனா மக்களுக்காக கொண்டு வர திட்டங்கள் மக்களுக்கு போய் சேருதா? சேர்றது கிடையாது. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே அத்தியாவசிய பொருளுடைய விலையெல்லாம் குறைப்போம் சொன்னாங்க, குறைச்சாங்களா? பால் விலை குறைப்போம் சொன்னாங்க, குறைச்சாங்களா? மின் கட்டணம் குறைக்கிறேன்னு சொன்னாங்க, இது எல்லாம் ஏத்தி தான் இருக்காங்க. அதே சமயத்துல பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நிரந்தர பணி நியமனம் செய்யணும்னு சொன்னாங்க, இது வரைக்கும் செய்யல. ஆசிரியர்களுக்கு சம ஊதியம்னு சொன்னாங்க, அதுவும் செய்யல. அதெல்லாம் விட எஸ்சி எஸ்டி மக்களுக்கான காலி பணியிடங்கள் 10,000 காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பணி நியமனம் செய்வோம்னு சொன்னார் முதல்வர். அதற்கான அரசாணை கூட வெளியிட்டாங்க. தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் சட்டமன்றத்தில் இதை பேசியிருக்காரு. அவர் பேசுனதுக்கு பிறகு அரசாணை வெளியிட்டாங்க. ஆனா அதற்கான தேர்வு நடந்ததான்னு சொன்னா இது வரைக்கும் தேர்வு நடக்கல. உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களை வஞ்சிப்பதாகத்தான் தெரிகிறது. உண்மையிலேயே இந்த ஆட்சி பொறுப்பேற்ற அன்று தொட்டு இன்று வரைக்கும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தினம் தினம் பல இன்னல்களும் இடர்பாடுகளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆகவே அரசு தாழ்த்தப்பட்ட மக்களை திரும்பி பார்க்க வேண்டும். நன்றி.
உங்க பேர் சார்?
ருஷேந்திரகுமார், முதன்மை செயலாளர், புரட்சி பாரதம்.